வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 28ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் இந்த வாரம்? ஸோ மிதுன ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி 12ல் வந்து இருக்குது. ஸோ ராகை விட்டு போனால் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து தாண்டி வந்திருப்பீங்க. ஸோ பிரச்சனைகள் இனிமேல் சால்வ் ஆகிடும். ஸோ எல்லாம் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசியிலே இருக்கனால புதிய முயற்சிகள், புதிய லெவலில் வந்து முயற்சித்து அதில் வந்து பெரிய லெவலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் இரண்டில் வந்து சுக்கிரன் செவ்வாய் இருக்கும்போது வீட்டில் இருக்கும் பெண்களாக இருக்கிற கணவன் மனைவியும் கொஞ்சம் தகுதி குறைவாக சண்டை போடுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது எட்டாம் இடத்துலேருந்து சனியின் பார்வை இருக்கனால கொஞ்சம் அடிதடி சண்டைகள் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் என்னடா அது இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா இருக்கிறத சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. ஸோ அதனால் பெண்கள்கிட்ட பழகிற ஆண்களாக இருந்தாலும் சரி ஆண்களும் ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நீங்கள் வந்து நண்பர்களாகவும் ஒரு ஜாலியாக பேசுகிறதா பழகிறதாகவும் இருந்தாலும் மற்றவர்கள் வந்து உங்களை வந்து தகுதி குறைவாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கனால அதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மூன்றாம் அதிபதி என்ன சூரியன். ஸோ வந்து நிறைய உங்களுக்கு வந்து புதிய தைரியத்தை தருவார். பெரிய லெவலில் வரணும், ஒரு கமாண்டிங்காக வரணும், பெரிய லெவலில் வந்து முன்னேறணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக தருவார். புதிய முயற்சிகளில் வெற்றி சிறப்புங்க. நான்காம் அதிபதி புதன் வந்து 12 வீடு, வாகனங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான செலவாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி எதுவும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஸோ ஐந்தில் வந்து சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்குது. அதுவும் வந்து குடும்பத்தில் வந்து அந்த கொஞ்சம் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு தகுதி குறைவோ ஒரு இன்சல்ட்டோ ஒரு பிரச்சனையோ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் அந்த யாருக்கு பிரச்சனைனா குடும்பத்தில் இருக்கவங்க நம்ம ஃபேஸ் பண்ண ரொம்ப டஃப்பாக இருக்கும். வேலை சம்மந்தமான விஷயங்கள் ஆறில் வந்து கேது, ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாகறனால வேலை செய்கிற இடங்களில் பணம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் காமாக பேச பாருங்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம விட்டதை பிடிச்சிடலாங்கிற நம்பிக்கையோடு பேசுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நீங்கள் ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசி அதனால் வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 7. ஸோ ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்காருங்க. 9 வக்கரமாக இருக்கும்போது மாமனார் அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். மனைவி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, விட்டு கொடுக்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ல் வந்து சனி வக்கரம், அதுவும் செவ்வாய் பார்வை இருக்கிறனால எதிரிகளால் வந்து தொல்லை இல்லைனாலும் ஒரு டார்ச்சர் இருக்கும். ஏதாச்சும் வந்து பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து சனி செவ்வாய் பார்வை வந்து என்றைக்குமே அடித்தடி இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை போகாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயோ என்னென்ன இப்படின்னு சொல்கிறீங்கன்னா இருக்கிறது சொல்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
9. ஸோ 9 குரு இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள், அப்பாவுடைய செயல்பாடுகள்லாம் வந்து ரொம்ப டிலே ஆகும். ஃபாரினில் இருக்கவங்க கூட என்னடா அது ஒரு விஷயம் வந்து உடனே முடியும்னு பார்த்தா கொஞ்சம் டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்களேங்கிற மாதிரியான ஆதங்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் கூட வந்து அது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி இருக்கும். காரணம் அந்த குரு வக்கரமானது தான். ஸோ இந்த விஷயங்கள். ஸோ 11. ஸோ 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ல் இருக்கனால நண்பர்களை வீட்டில் சேர்க்காதீங்க. என்னங்க இப்படி நான் சொல்கிறீங்களா? இல்லை, இருக்கிறது அப்படியே சொல்லிடுறேன். ஸோ நண்பர்களால் நமக்கு அது ஒரு தகுதி குறைவாக அவமானங்களாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ஸோ நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 12ஆம் அதிபதி ராகு புதன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்க முடியும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை. ஸோ அதெல்லாம் தாண்டி வந்தாச்சுங்க. இந்த வாரம் வந்து என்னென்ன விசேஷம்னு பார்ப்போம். 30ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டி முருகருக்கு வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குழந்தை கண்டிப்பாக பிறக்குங்க. ஸோ நம்பிக்கை தான் இந்த பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். 2ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. ஸோ அஷ்டமி அன்றைக்கி வந்து பார்த்தோம்னா காலபைரவர் பூஜை ரொம்ப முக்கியங்க. ஸோ அன்றைக்கி வந்து பகைவர்கள் அதிகமாக இருக்காங்க, எனக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்கடா அப்படின்ற மாதிரி லெவலில் இருக்கவங்களாம் அன்றைக்கி வந்து காலபைரவரை வந்து ராகு காலத்தில் வந்து பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பகைவர்களை தகர்த்தெறிவர் காலபைரவர். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.